ஒரு மனிதனுக்கான உரிமைகள், அவன் வாழ்வதற்கான உரிமைகள் மற்றும் ஒரு அடிப்படை உரிமை. மனித உரிமை என்ன, அதுக்குன்னு தனி சட்டங்கள் இல்லை. நமது இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளுக்கான சட்டங்கள் மூன்றாவது அட்டவணையில் சரத்து 12 முதல் 35 வரை இருக்கும் அந்த ஆர்டிகல்ஸ், அந்த ஆர்டிகல்ஸ் தான் வந்து மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்ட தொகுப்பு. இந்த சட்ட தொகுப்பின் அடிப்படையிலே மனித உரிமைகள் சட்டங்கள் இயற்றப்படுகிறது. இந்த ஆண்டானது ஐநா சபை அறிவித்துள்ள இந்த மனித உரிமைகளானது நமது அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரமாக வாழ வேண்டி அவனுக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம், இருப்பிடம் போன்றவை கிடைக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஒவ்வொருவரும் நாம் மற்றவருக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த கருத்தை ஐநா சபை அறிவித்துள்ளது. இன்னும் சற்று புதுமையாக இந்த ஆண்டு இப்பொழுது எல்லார் கையிலும் அலைபேசி, செல்போன் இருப்பதால் எங்கெல்லாம் மனித உரிமைகள் பாதிக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அதையெல்லாம் பதிவிடுங்கள் என்று பதிவிட்டு ஹேஷ்டேக் அன்றாட வாழ்வில் மனித உரிமைகள், Human rights in daily life அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ஐநா சபை சொல்லியிருக்கு. ஐநா சபை வந்து எங்கெல்லாம் மனுஷ உரிமை மீறப்படுகிறதோ அதெல்லாம் உங்க செல்போனில் பதிவேற்றம் செய்யுங்கள். செல்போனில் பதிவேற்றம் செய்து இந்த ஹேஷ்டேக்கை போட்டு பதிவேற்றம் செஞ்சீங்களா அது உலகம் ஃபுல்லாக ஐநாவே பார்க்கும். சாதாரண ஒரு நம்ம திண்டிவனத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு அரசு அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு உரிமை மீறல் நடக்குது, ஒரு காவல் நிலையத்தில் உரிமை மீறல் நடக்குதுன்னா அதை புகைப்படமாக எடுத்து இந்த ஹேஷ்டேக் போட்டு போடுங்க அப்படின்னு ஐநா சபை அறிவிச்சிருக்கு. உள்ளபடியே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நடைமுறைக்கு நமக்கெல்லாம் வந்து பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. நம்ம இது இனி வரும் காலங்களில் கையில் செல்போன் வச்சு நம்ம வந்து ஒரு பொழுதுபோக்காக அந்த செல்போனை பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கும் பயன்படுற மாதிரி இந்த மனிதர்கள் உரிமையை நிலைநாட்டுறதுக்காக நம்ம பங்களிப்பாக எங்கெல்லாம் மனித உரிமைகள் மீறப்படுகிறதோ அதையெல்லாம் உங்கள் செல்போனில் பதிவிடுங்கள்.
நம்ம வண்டியில் இடம் இதில் உட்காரவே முடியல. உட்கார முடியாது என்னால். எத்தனை பேர் வந்துக்கிறீங்களா? சரியா பார்த்தா இடம் இல்லையா?
கூடவே ஐநா சபை சொல்ல இந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தும் போது உலகம் ஃபுல்லாக அந்த செய்தி கொண்டு சேர்க்கும், ஐநா சபையை கொண்டு சேர்க்கும். அதுமாதிரி சமீபத்திய சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு முடியும் எங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருதோ அதையெல்லாம் வந்து செல்போனில் வந்து வெளியிடுறது கருத்து சுதந்திரம், அது வந்து அதுக்காக கைது செய்ய முடியாது அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. மனித உரிமை கிட்டத்தட்ட 1947 வந்து இந்த ஏகே கோபாலன், நாங்கள் இந்த சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்கோம். ஏகே கோபாலன் கேஸ்லேருந்து கேசவானந்த பாரதின்னு ஒரு கேஸ் இருக்கும். தொடர்ச்சியாக இந்த டிகி பாசு வெஸ்ட் பெங்கால் அப்படின்ற ஒரு கேஸில் 11 நடைமுறை சட்டத்துக்கு சொல்லியிருப்பாங்க, கைது செய்வர்கள் உரிமை சொல்லியிருப்பாங்க.
வந்து ஃபோன் பிடிச்சின்னு உக்காந்துக்கிற தான் இவர் போயிட்டு அவரு.
இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஆண்டும் மனித உரிமைகள் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்கு. இப்போ லேட்டஸ்டா ஒரே ஒரு கேஸோட ஒரே ஒரு சின்ன விஷயத்தோட சொல்லி லேட்டஸ்டா ஒரு இன்ட்ரெஸ்டான கேஸு, அமர் ஜெயின் ஒரு கேஸு டெல்லியில சேர்ந்தவர்.
வக்கீல் உங்க கூட வந்துடுறாரு. தனி வண்டியா அவர் உங்க கூட?
இப்போ வந்து
இப்போ இதில் இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. வர விநாயகர்லாம் இப்படி உட்காந்து வந்துங்கிறீங்க.
ஆதார் கார்டு எடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட் ஒரே ஒரு சின்ன கேஸ் சொல்றேன், இது உங்களுக்கு பிடிக்குன்றதுனால இந்த விஷயம் சொல்றேன்.
பனிஷ்மெண்ட்டு கொடுத்த மாதிரி. ஆ, கால் நீட்டுறதுனா கால் நீட்டுவ முடியலப்பா.
ஆதார் கார்டு எடுக்கும்போது ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக முன்னெல்லாம் வந்து கைரேகை எடுத்திருந்தாங்க.
இப்படி
இப்போ வந்து கண்ணு வந்து அந்த கருவழியை எடுக்கிறாங்க இல்லையா, கருவழியை எடுத்து அதை வந்து அதை தான் வந்து ஐடென்டிஃபிகேஷன் மார்க்.
இல்லை போயிட்டு போகுது என்ன?
ஒருத்தர் வந்து கண் தெரியாதவர், கண்ணே இல்லாதவர். இப்போ சார் ஒரு பாஸ்டர் மகேந்திரன் பாஸ்டர் காலே இல்லாதவர் வந்து ஷூ இல்லாதவருக்கு கால் இல்லாதவர் பார்க்கும்போது ஆசைப்பட்டார். அந்த பாட்டோட ஒன்று இந்த விஷயம். கண் இல்லாதவர் எப்படி அந்த ரெட்டினா அந்த கருவழி எப்படி எடுக்க முடியும்? அதனால அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமர் ஜெயின்னு அவருக்கு வந்து ஆதார் கார்டு கொடுக்கல. ஆதார் கார்டு கொடுக்கலன்னும் போது சுப்ரீம் கோர்ட்டு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு இப்போ 2025 அந்த கேஸு தீர்ப்பாகுது. இந்த மாதிரி வந்து ஆதார் கார்டுக்கு வந்து கண் ரெட்டினா அந்த கண் கருவியோட ரேகை தான் எடுக்கணும் அப்படின்றது வந்து கட்டாயமாக்கக்கூடாது. வேற என்ன ஆப்ஷன் இருக்கு, வேற என்னென்ன ஆப்ஷன் இருக்கு, அவர் கை வச்சுட்டு கையோட வேலை எடுத்துங்க அப்படின்னு ஒரு புகைப்பட்ட தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அதனால மனித உரிமை வளர்ந்துட்டே இருக்குது. என்ன நம்ம மாதிரி சங்கங்கள் வந்து நம்மள மாதிரி ஆர்வலர்கள் வந்து இந்த சங்கத்தை ஒவ்வொரு பகுதியிலும் பலப்படுத்தணும்னு கேட்டுன்னு கேட்கும்போது மனித உரிமைகள் பலப்படும்.
சூப்பராக சொன்னார் பத்தியா பொண்ணு? கவனிச்சா இல்லையா? என்ன கவனிச்ச? நீ வீடியோ எடு, அப்புறம் பேசலாம்.
அதனால் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த சங்க நிர்வாகிக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.